தமிழ் சினிமாவை பொறுத்த வரையில் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவும் ஃபேமஸான ஒரு ஹீரோயினின்னு பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இவங்க மேலே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பல குற்றச்சாட்டுகளை பார்த்தீங்கன்னா முன் வச்சிருக்காங்க. இவங்களுடைய பேர் தான் லட்சுமி மேனன். இவங்க மேலே அப்படி என்ன தான் குற்றச்சாட்டு இருக்குது, அவங்க அப்படி என்ன தான் பண்ணிட்டாங்கன்னு எல்லாத்தையும் பார்த்தா இந்த வீடியோவில் உங்களுக்காக நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் தெரிஞ்ச ஒரு வீடியோ கிளிப்பை நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஒரு வீடியோ கிளிப்பில் பார்த்தீங்கன்னா லட்சுமி மேனன் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை போடுற மாதிரி காட்சிகள் பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் அப்படி என்ன நடந்திருக்கு, இவங்க ஒரு காரை மறைச்சி சண்டை போடுறதுக்கு என்ன காரணம் எல்லாத்தையும் நான் உங்களுக்காக ஒன் பையாக சொல்லிக்கிட்டு வரேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். லட்சுமி மேனன் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூலிப்படைக்கு கூட பார்த்தீங்கன்னா நண்பர்கள் இருக்கிறத பார்த்தீங்கன்னா பேச்சு அடிபடுது. இது மட்டும் இல்லை, மிதுன் மோகன் இவங்களை பார்த்தீங்கன்னா ஐடி ஊழியரை பார்த்தீங்கன்னா கடத்தின வழக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதிக தகவல் பார்த்தீங்கன்னா கிடச்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிக்கிட்டு வராங்க. கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ரொம்பவும் ஃபேமஸான கேரக்டரில், அதாவது பார்த்தா ஒரு ஹீரோயின் ரோலில் பார்த்தா பயங்கரமான சம்பவத்தை பண்ணிக்கிட்டு வந்தாங்க லட்சுமி மேனன். ஆனால் ரீசெண்டாக பார்த்தா இப்போ கொஞ்ச நாளாக ஆஃப்லைன்லேயே பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு வராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக எந்த ஒரு மூவிலும் பார்த்தீங்கன்னா இவங்களை எடுக்காத மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை பார்த்தா நடந்துக்கிட்டு வருது. இதுக்கு முன்னாடி நடித்த படம் சந்திரமுகி 2வில் பார்த்தா இவங்க நடிச்சிருக்கிறதா பார்த்தா எனக்கு தெரியுது. இதுக்கப்புறம் வேறு எதனா படம் நடிச்சிருக்காங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இவங்க மேலே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கடத்தல் வழக்கெலாம் வருது. ஸோ கடத்தல்காரங்க கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பேச்சு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் அடிப்படுது. ஸோ அதெல்லாம் என்னென்ன ஒன்றும் புரியாமல் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஐடி ஊழியர் ஒருத்தவங்களை பார்த்தீங்கன்னா கடத்தி ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த வழக்கில் இவங்க மட்டும் இல்லை, ஸோ இவங்க கூட பார்த்தீங்கன்னா 3 நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க கூட பார்த்தீங்கன்னா கைது செய்ய போகிறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதில் இவங்க கூட இருந்தவங்க தான் மிதுன் மோகன். ஸோ இவங்க யார், ரீசெண்டாக பார்த்தா இவங்களை பற்றி பார்த்தா பல தகவல்கள் பார்த்தீங்கன்னா வெளியாகிக்கிட்டு வருது. இவங்க தமிழ் சினிமாவை பொறுத்தவரைக்கும் ரொம்பவும் ஃபேமஸ் ஆனவங்க. அதே டைமில் பார்த்தீங்கன்னா கேரளாலையும் இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஃபேமஸ் ஆனாங்க. ஆனால் இப்போ பல சிக்கல்களில் மாட்டிக்கிட்டு வர்றது பார்த்தீங்கன்னா பல பேரை பார்த்தா இவங்க விமர்சனத்துக்குள்ளாகிறாங்க. ஒரு ஐடி ஊழியர் பார்த்தா இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ உயர்நீதிமன்றம், கேரளாவில் இருக்கிற உயர்நீதிமன்றம் பார்த்தா இவங்களுக்கு இடைக்கால பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா வழங்கியிருக்காங்க. நீதிமன்றம் உத்தரவுப்படி செப்டம்பர் 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆஜர் பண்ணணும்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஐடி ஊழியர் கொடுத்து அப்படி என்ன புகார் கொடுத்துருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தா என்ன பண்ணியிருக்காங்கன்னா மிதுன் மோகன் ஸோ இவங்களுடைய வாகனத்தை பார்த்தா துரத்தி ஸோ இவங்களை தாக்கியது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல வன்மைகளாக பார்த்தா பேசியிருக்காங்க. பேசினது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை பார்த்தா ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க 4 பேர் மேலே பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் பார்த்தீங்கன்னா பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த வழக்கோட பின்னணி என்னன்னு கேட்டிங்கன்னா பாரதிய நியாய சட்டம் BNSன்னு சொல்லுவாங்க, 2023 அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பதிவு செஞ்சுருக்கதா சொல்கிறாங்க. தவறான கைது, கட்டாய கட்டுப்பாடு, ஸோ அது மட்டும் இல்லை தாக்குதல், கடத்தல், மிரட்டல் உள்ளிட்ட பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா இவங்களை சேர்க்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் ஆரம்பிக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நடிகை லட்சுமி மேனன் இவங்களுடைய நண்பரான மிதுன் மோகன், ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல கொலைகளை பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காங்க. ஸோ இவங்களை விசாரிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா பல உண்மைகளை பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஸோ இவங்கள கள்ளங்களையும் பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்சுட்டாங்களா. ஸோ அதுக்கப்புறம் என்ன, இந்த ஒரு வழக்கில் பார்த்தீங்கன்னா பலவீனமாக இருப்பதால் ஸோ ரொம்பவும் பார்த்தீங்கன்னா தாமதம் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இதை சீக்கிரம் முடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நடிகை லட்சுமி மேனன் அவங்களுக்கும் ஸோ மிதுன் அதாவது மோகன் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன அதாவது பார்த்தீங்கன்னா என்ன தொடர்பு இருக்குது? ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கூலிப்படை தலைவர்னு சொல்லலாம். ஸோ அதாவது பார்த்தா கூலிப்படையில் வேலை செய்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டர். இவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது என்னென்னா செப்டம்பர் 17ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா இவங்களை கைது செய்ய முடியாதுன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாதுகாப்பு காவல் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க 17ஆம் தேதி வரைக்கும். ஸோ அதனால் பார்த்தா இவங்களே செப்டம்பர் 17ஆம் தேதி வரைக்கும் கைது செய்ய முடியாது. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு வீடியோ பிடிச்ச லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?